சாம்பார், ரசம், தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு நல்ல பொருத்தமான கேரட்டை வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அரை முடி அளவுக்கு வந்து தேங்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல நைஸான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ இந்த கேரட்டை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து கேரட்டை வந்து நல்லா தோல் சீச்சிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்க்கணும். ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கும் போதே இதில் வந்து ஒரு கொத்துக்கு அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மறுபடியும் லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இதோடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச கேரட் வந்து சேர்த்துக்கலாம். கேரட்டில் வந்து எத்தனையோ ரெசிபி வந்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நண்டு கிரேவி சாப்பிட்ட ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நண்டு கிரேவிக்கு நீங்கள் வந்து மசாலா சேர்ப்பீங்க இல்லையா, அதே பக்குவத்தில் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். இது கேரட் தான் உங்களுக்கு நம்பவே முடியாது, நண்டு கிரேவி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அரைச்ச மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக விடணும். சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ அந்த கேரட் வந்து நல்லா முழுமையாக வெந்திருக்கும். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கேரட்டில். இந்த மாதிரி பக்குவத்துக்கு செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சிங்கன்னா அது கூட தொட்டு சாப்பிட்லாம். இப்போது எடைக்கு எடை இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுங்க. நல்ல ஒரு ருசியான ஒரு கேரட் கூட்டுனே சொல்லலாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து பருப்பு போட்டு கூட்டு வச்சுருப்பீங்க, சிம்பிளாக செஞ்சுருப்பீங்க. வெறும் வெங்காயத்தை மட்டும் வதக்கிட்டு தேங்காய் பூ திருகி போட்டு செஞ்சுருப்பீங்க. ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி மசாலா சேர்த்து கேரட்டை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி பரோட்டாவுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி பக்குவத்தில் வேணும்னா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா சப்பாத்தி பரோட்டாவுக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய குருமா டேஸ்ட்லேயே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thank you.